பாரெங்கும் பரந்த டான் தொலைக்காட்சியின் சங்கப்பலகை கவியின் குரல் நிகழ்ச்சியில் கவியுரைக்க வந்த நான் முல்லைத்தீவு விசுமடு மகா வித்தியாலய உயர்தர மாணவி செல்வி சஜிதா விஜிதரன். இன்றைய தினம் நான் கவிமழை பொழிவதற்காக இரண்டு தலைப்புகளை தாங்கி வந்துள்ளேன். அதிலே முதலாவது தலைப்பாக காணாமல் போகும் எங்கள் கலைகள். காணாமல் போகும் எங்கள் கலைகள். பண்பாடு மட்டுமல்ல, பண்டைய காலத்து கலைகளும் கூட இப்போ காவாலையா கூத்தாடுகின்றது. பண்பாடு மட்டுமல்ல, பண்டைய காலத்து கலைகளும் கூட இப்போ காவாலையா கூத்தாடுகின்றது. காவடி தூக்கி ஆடுவான் கூட குத்துப்பாட்டு போட்டால் தான் நான் குதிக்கால் குத்தி ஆடுவேன் என்கிறான். காவடி தூக்கி ஆடுவான் கூட குத்துப்பாட்டு போட்டால் தான் நான் குதிக்கால் குத்தி ஆடுவேன் என்கிறான். மீளொலி கலவை செய்த மிமிக்கிரி பாடல் என்றால் தான் செடில் பிடிப்பவனும் நான் கால் பின்னி ஆடுவேன் என்கிறான். மீளொலி கலவை செய்த மிமிக்கிரி பாடல் என்றால் தான் செடில் பிடிப்பவனும் நான் கால் பின்னி ஆடுவேன் என்கிறான். மணவரையில் படப்பிடிப்பாளன் மணமக்களை ஆட வைத்தால் தான் படப்பிடிப்பு பெருமதியாகும் என்று பக்குவம் சொல்லிக் கொடுக்கின்றான். மணவரையில் படப்பிடிப்பாளன் மணமக்களை ஆட வைத்தால் தான் படப்பிடிப்பு பெருமதியாகும் என்று பக்குவம் சொல்லிக் கொடுக்கின்றான். தெய்வங்களை கூட தேவார பாடல்களை விடுவித்து சினிமா சரக்குகளால் தான் திருப்திப்படுத்த முடியும் என்கிறார்கள் சிலர். தெய்வங்களை கூட தேவார பாடல்களை விடுவித்து சினிமா சரக்குகளால் தான் திருப்திப்படுத்த முடியும் என்கிறார்கள் சிலர். வீதியுலா வரும் சாமிகள் கூட வாலிப பாடல்களை பாடும் நாதஸ்வர கச்சேரியினோடுதான் வரவேற்கப்படுகின்றனர். வாலிப பாடல்களை பாடும் நாதஸ்வர கச்சேரியினோடுதான் வரவேற்கப்படுகின்றனர். சித்தரும்பு பாடலின் சிலுசிலுப்போடுதான் சிவலிங்க பெருமானுக்கு சாம பூஜைகள் நிகழ்கின்றன. சித்தரும்பு பாடலின் சிலுசிலுப்போடுதான் சிவலிங்க பெருமானுக்கு சாம பூஜைகள் நிகழ்கின்றன. சாவுச் சடங்கும் சம்பிரதாயமும் சாராய சாம்ராஜ்யத்தின் ஆதிக்கத்திற்குள் போனதால், சாவுச் சடங்கும் சம்பிரதாயமும் சாராய சாம்ராஜ்யத்தின் ஆதிக்கத்திற்குள் போனதால் அதுவும் ஆட்டமாடும் கொண்டாட்டமாயிற்று. அதுவும் ஆட்டமாடும் கொண்டாட்டமாயிற்று. மயானத்தின் அமைதியை கூட மானபங்கப்படுத்தி போகிறது மரணச்சடங்கு பிரபுதேவாக்களின் மன்மதராசா கூத்துக்கள். மயானத்தின் அமைதியை கூட மானபங்கப்படுத்தி போகிறது மரணச்சடங்கு பிரபுதேவாக்களின் மன்மதராசா கூத்துக்கள்.
தமிழ்தாய் வாழ்த்து பாடலும் கூட மேலைத்தேய மட்டாடை போர்த்தியே மேடைகளை அலங்கரிக்கும் மோகன கீதமாய் ஒலிக்கிறது இப்போது. தமிழ்தாய் வாழ்த்து பாடலும் கூட மேலைத்தேய மட்டாடை போர்த்தியே மேடைகளை அலங்கரிக்கும் மோகன கீதமாய் ஒலிக்கிறது இப்போது. தொடர்ந்து தற்கால சில மனிதர்களின் பண்புகளை கருத்தில் கொண்டு நான் தாங்கி வந்துள்ள அடுத்த தலைப்பு மனிதம் வாழ. மனிதம் வாழ. பதவியிலே இருந்தாலும் பண்போடு நடப்பாய், அறப்படித்தவர்கள் பாமரர்கள் பேதமையை மறப்பாய். பதவியிலே இருந்தாலும் பண்போடு நடப்பாய், அறப்படித்தவர்கள் பாமரர்கள் பேதமையை மறப்பாய். உதவி என வந்தார்க்கு ஊக்கியாக இருப்பாய், உதவி என வந்தார்க்கு ஊக்கியாக இருப்பாய். உன் பதவியினால் எல்லோர்க்கும் பணியாற்றிச் சிறப்பாய், உன் பதவியினால் எல்லோர்க்கும் பணியாற்றிச் சிறப்பாய். அதர்மத்தை கைகழுவி அழுக்கடையில் புதைப்பாய், மன அகந்தைதனை தலைமுழுகி அடக்கமதை விதைப்பாய். அதர்மத்தை கைகழுவி அழுக்கடையில் புதைப்பாய், மன அகந்தைதனை தலைமுழுகி அடக்கமதை விதைப்பாய். பண்பிழந்து பழகுவோர்க்கு பக்குவத்தை பழக்கு, பண்பிழந்து பழகுவோர்க்கு பக்குவத்தை பழக்கு. வாழும் பாதை மாறும் பகைவனுக்கும் பகுத்தறிவை விளக்கு, வாழும் பாதை மாறும் பகைவனுக்கும் பகுத்தறிவை விளக்கு. அதிதியாய் நீ ஆன போதும் அடக்கத்தோடு ஒழுகு, அதிதியாய் நீ ஆன போதும் அடக்கத்தோடு ஒழுகு. உயரக் கதிரையேறி அமர்கையிலும் கர்வமின்றி பழகு, உயரக் கதிரையேறி அமர்கையிலும் கர்வமின்றி பழகு. முதியவர் தம் தேவைதனை முதற்கடனாய் எடுப்பாய், முதியவர் தம் தேவைதனை முதற்கடனாய் எடுப்பாய். அவரை முதன்மையாக்கி சேவைதனை முன்னெடுத்துக் கொடுப்பாய், அவரை முதன்மையாக்கி சேவைதனை முன்னெடுத்துக் கொடுப்பாய். மதிகுறைந்த மனிதரையும் மதிக்கும் நீதி விதிப்பாய், மதிகுறைந்த மனிதரையும் மதிக்கும் நீதி விதிப்பாய். இனமானம் காத்த உறவுகளின் மாண்புதனை மதிப்பாய், இனமானம் காத்த உறவுகளின் மாண்புதனை மதிப்பாய். கதியிழந்த பேர்களுக்கு கருணைக்கரம் நீட்டு, கதியிழந்த பேர்களுக்கு கருணைக்கரம் நீட்டு. அவர் விதியை மாற்றி மீண்டு வாழ வழியை கண்ணில் காட்டு, அவர் விதியை மாற்றி மீண்டு வாழ வழியை கண்ணில் காட்டு. நன்றி.